ஹாய், வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்குறோன்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வித் மோடி என்ன நடந்தது?
மூலம் பௌத்திரம் நோயா? இனி கவலை வேண்டாம். மூலம், பௌத்திரம், ஆசனவாயில் ரத்தம் வருதல் போன்ற நோய்களுக்கு எவ்வித அறுவை சிகிச்சையும் இன்றி உடனடியாக குணப்படுத்தக்கூடிய ஒரே இடம் கோவை பக்ஷி கிளினிக். இரத்த கசிவு இல்லை, வலி இல்லை, ஆபரேஷன் இல்லை, பத்தியம் இல்லை, வேலை பாதிப்பு இல்லை, தினசரி வர தேவையில்லை, தங்க வேண்டியதில்லை. மிக குறைந்த செலவில் ஆயுட்கால உத்தரவாதம். பல இடங்களில் சிகிச்சை பெற்று கைவிடப்பட்டவர்கள் எங்களிடம் வாருங்கள்.
நிரந்தர தீர்வு காண்கிறோம்.
தொடர்புக்கு doctor G K Bakshi, Bakshi clinic, Range Gowder வீதி, தெற்கு அரிசி மண்டி, பி ஒன் போலீஸ் ஸ்டேஷன் அருகில், கோவை ஒன்று. Phone nine double four two zero five nine one six.
முதல்ல ஆகஸ்ட் ஒன்று இருபத்தஞ்சி பர்சன்ட்னார். இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காரு, மிரட்டிட்டு இருக்காருன்னா, நீ russia வுக்கு ஆயுதம் வாங்குற, ஆயில் வாங்குற, அதனால அவர் ukraine போரை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கார். ukraine போர் நடக்கிறதுக்கு india தான் மெயின் காரணம்னு சொல்றார் ட்ரம்ப். இதனால யாருக்கு பாதகம்னா ரெண்டு பேருக்குமே பாதகம்தான். இவருக்கும் அழிவு தான். அவர் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒரு கண்ணு போனால் எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும்னு நினைக்கிறார். அதான் கணக்கே. ஏன்னா நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர், நல்லா கேட்டுங்க, நாற்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்து ஏற்றுமதி. ஐடி கம்பெனி மட்டும் அவ்வளோ பேர் இருக்காங்க. இதில் பெரிய பாதிப்பு வந்தால் இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைய வைக்கும் நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். சரி, அதுக்கு முன்னாடி பாரத தேசம்னா என்ன, எப்படி வந்தது? சத்ரபதி சிவாஜி மும்பையில் எல்லா இடத்துலையும் சிலை வச்சிருப்பாங்க, அந்த விமான நிலையத்துக்கும் பேர். அவர் சிறு குழுக்களாக தான் இருந்தார். அவங்கள ஆண்டது யாரு? எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, மனு தர்மம் இந்தியாவை காப்பாற்றும். சத்ரபதி சிவாஜிக்கு மெயினா ரெண்டு பேர் கூட இருந்தாங்க. ஒருத்தர் சமர்த்த ராமதாசர், இன்னொருத்தர் துக்காராம். சமர்த்த ராமதாசர் யாருன்னா ஆஞ்சநேயர் அவதாரம். அவர் ஆஞ்சநேயருடைய அவதாரம். துக்காராம் இன்னைக்கும் தேகு மும்பையில இருக்கு. நாற்பத்தோரு வயசுல பெருமாள் கூட்டிட்டு போயிட்டார், அதே தேகத்தோட கூட்டிட்டு போயிட்டார். இவங்க ரெண்டு பேர் ஐடியா தான். கொரில்லா போர்னு வந்தது இல்லையா, சிவாஜிக்கு சொல்லி கொடுத்தது யாரு? சிவாஜிக்கு சொல்லி கொடுத்தது சமர்த்த ராமதாசர். இந்த இடத்துல ஆள் இல்லாம இருக்க அந்த கோட்டையை புடி, அந்த இடத்துல ஆள், ஞானம், அபரஞானம். சிவாஜிக்கு இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் துக்காராமுக்கு அப்புறம் நாமதேவர், இப்படி நிறைய வரிசைக்கு வடநாட்டில். நம்ம நாட்டில் எடுத்துட்டோம்னா முதல் முதல்ல தோணுனவர் யாருன்னா புத்தர். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எல்லார்ட்டையும் போனாரு புத்தர், அவரே தேடிட்டார் ஞானத்தை. அதுக்கப்புறம் வந்தது யாரு? விவேகானந்தர்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர். ஏன்னா பாரத தேசம் அப்படி ஞானிகளை கொண்டது, கடவுளுடைய அம்சம் பெற்ற தேசம். இதை ஒன்றும் பண்ண முடியாது. தற்காலிகமாக இதை மாதிரி பிரச்சனைகள் வரதா செய்யும், அது விதியின் கோட்பாடு. என்ன, ஒரு வாட்டி america வில் போய் விவேகானந்தர் வந்து ஒரு கிறிஸ்டின் இதில் போய் ஜூஸ் சாப்பிட போயிருக்காங்க. அதை விருந்து வச்சுருக்காங்க, அதில் ஜூஸ் கொடுத்துருக்காங்க, அதில் விஷம் கலந்து வச்சுருக்கான். என்ன, அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அதில் தோன்றி விஷம் இருக்குடா சாமி அப்படின்ட்டார். உடனே குடிக்கல. அதனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆட்டங்கான வைக்க முடியாது. இருந்தாலும் ஒரு ஸ்கெலிட்டன், ஒரு ஒரு ஆட்டம் லேசாக இருக்கு இல்லையா? அடுத்தது பாரதத்தில் இது மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர், அது வரிசைக்க சொல்லலாம். முக்கியமாக உங்களுக்கு சொன்னது திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், திருச்செந்தூர் முருகனுடைய அவதாரம். அதே மாதிரி ரமணர், திருச்செந்தூர் முருகன், அதெல்லாம் நேரடியாகவே சொன்னது. ஒரு பக்தர் போய் வேண்டிக்க போனாரு, நான் திருவண்ணாமலையில் ரமணரா இருக்கேன், நீ போய் அங்கே பாருன்ட்டு. சேஷாத்திரி மகான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேஷாத்திரி, தபோவனம், ஞானானந்த சுவாமி, எல்லாம் பின்னாடி காட்டுறோம் சீல்ல இவங்களாம் யாருன்னு. காஞ்சி பெரியவர், காஞ்சி பெரியவர் பாரத தேசத்தை மூணு முறை வலம் வந்திருக்கார். அதனால இது வந்து ஆன்மீக பூமி. எடுத்தோம் கவுத்தோம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நடக்கலாம், நடந்துட்டு இருக்கலாம், ஆனால் நல்ல முடிவு தான் வரும். சரி, பார்க்கலாம். இப்போ என்னன்னா, ட்ரம்ப் வந்து ஒரே குறிக்கோளாக இருக்கார். அவர் வந்து எப்படி கணக்கில் சொல்றதுன்னு தெரியல. திடீர் திடீர்னு என்னென்னமோ அப்நார்மலாக திங்க் பண்ணிக்கிறார். அதை முதலே சொல்லியிருக்கோம் அவரை பற்றி. காலை மாலை நாளை அப்படின்ட்டு இன்று போய் நாளை வா மாதிரி டெய்லி ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பார். அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியல, யார் எப்படி கிட்ட போறதுன்னு தெரியல. ஆனால் பாதிப்பு எல்லாருக்கும் வந்துடுது. முதல்ல சீனாவுக்கு நூற்றி முப்பதுன்னாரு, நூற்றி ஐம்பதுன்னாரு, அவன் நூறுன்னா, அப்புறம் திருப்பி இறங்கி வந்தார். இப்போ நமக்கு வந்து இதை மாதிரி இருபத்தஞ்சுன்னாரு. இப்போ நீ வந்து கூட்டுறவு வச்சுக்கிற, அவங்ககிட்ட தான் தொடர்பு வச்சுக்கிற, russia கூட தொடர்பு வச்சுக்கிறனால எங்களுக்கு எல்லாம் இது டவுன் ஆகுது, அதனால வந்து இப்போ ரெண்டு நாளாக உளறிட்டு இருக்காரு. இவர் அதிபர்னு சொல்றதா உளறி புள்ளன்னு சொல்றதா? கிராமத்துல உளறி புள்ளன்னு சொல்லுவாங்க, தெரியுதா? அப்படி என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து சொல்றாரு, இதை மாதிரி வந்து நீங்க வைக்கிறதுனாலதான் ukraine போர் நடந்துட்டு இருக்கு, அதனால நீங்க இராணுவ தளவாடங்கள் அந்த ஆயில், ஆனா ஆயில் வந்து குறைஞ்ச விலையில russia கொடுக்குறாங்க. அது பாரத பிரதமரை நம்ம யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நூத்தி முப்பது கோடி ஜனத்தொகை, அத்தனை பேரும் பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டணும். நமக்கு குறைஞ்ச லெவல்ல கிடைச்சாதான் குறைஞ்ச விலையில கொடு. அதே அதிகம், நூத்தி ஒரு ரூபா விற்குது, அதே அதிகம். அப்போ அதை வாங்குறாங்க. அது வாங்குறது நீ தப்பு, இப்படி பண்ணனா இப்ப ரெண்டு வாரம் என்ன மிரட்டிட்டு இருக்காருன்னா நூறு பர்சன்ட் போடுவேன், இருநூறு பர்சன்ட். அவரை பத்தி உங்களுக்கு தெரியுமே, ஏணி ரேட்ல போடுறாரு. நூறு பர்சன்ட் அப்படியெல்லாம் வரி போட்டா இந்தியாவுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போகும், நிச்சயம் போகும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இந்தியாவுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு நிச்சயம் போகும். ஏன்னா ஆறு மாசமா பேசிக்கிட்டே இருக்காங்க மந்திரி, அப்புறம் அவங்க. ஆனா அந்த நேரத்திலே மோடி வந்து வேற ஏதாவது ஸ்டெப்புகள் எடுத்து அடுத்த வேற நிறைய நாட்டில் தொடர்பு இருக்கு, இவருக்கு நிறைய அவார்டு கொடுத்துருக்காங்க, எல்லா நாட்டிலையும் தொடர்பு இருக்கு, அங்க வர்த்தகத்தை மாத்திருக்கலாம். ஆனா இப்ப பாருங்க, ஜப்பான் அக்ரிமெண்ட் போட்டான், பாகிஸ்தான் இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கான், அவன் அக்ரிமெண்ட் போட்டான். புரியுதா? ஜப்பான், பாகிஸ்தான், இன்னும் ஒரு ரெண்டு நாடு எல்லாமே அக்ரிமெண்ட் போட்டாங்க. அப்போ இந்தியாவில் இருக்கிற துணிமணி அது இது எல்லாமே எப்படி என்ன ஆகுறது? ஸோ நாற்பத்தி ரெண்டு மெயினாக பார்த்தீங்கன்னா I T company, I T company சார்ந்து தான் ரெண்டு பொருளாதாரமும் இருக்கு. அவனது இருக்கு, நம்மளது இருக்கு. அழிவுங்கிறப்ப நமக்கும் வரும், அவனுக்கும் வரும். நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ஏற்கனவே ஐடியில் நிறைய பேர் வேலையை விட்டு தூக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி வரி போட்டாச்சுன்னா ஐடி துறையும் அதில் பாதாளத்துக்கு போயிடும். அது ஒன்று தான் வேலை நடந்துட்டு இருக்கு, வேலை கிடைச்சிட்டு இருக்கு. மற்றதெல்லாம் எங்கே இருக்கு? இளைஞர்கள்லாம் வேலை இல்லாமல் தான் இருக்காங்க. வேலை எங்கே இருக்கு? ஒரு ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷமா படிச்சு முடிச்சவங்க வேலை இல்லாமல் இருக்காங்க. தெரிஞ்சா ஹோட்டலில் வேலை செய்கிறாங்க, கேஷில் ஹோட்டலில் கேஷியராக இருக்காங்க. ஏன்னா வாழ்வாதாரத்தை நடத்தணும். இப்போ படித்ததுக்கு ஐடி துறை ஒன்று தான் கொஞ்சம் பரவாயில்ல மாரி போகுது. இப்போ அதுக்கும் ஆப்பு வைக்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு மில்லிய நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர் நினச்சி பாருங்க. வச்சுட்டாங்கன்னா நிறைய அதில் வேலை இழப்பு வந்துடும். வேலை எழுந்தால் என்ன பண்ண முடியும்? இதில் வேற ஏ ஒன் வேற வருதுங்கிறான் தொழில்நுட்பம், ஏஐ சாரி ஏஐ தொழில்நுட்பம் எல்லாம் போய் பழையபடி ஏறு பிடிக்க வேண்டியதா, வேற என்ன செய்ய முடியும்? ஸோ இந்த ஆறு மாச பேச்சுவார்த்தையில எந்த வித முன்னேற்றமும் வரமாட்டேங்குது. எல்லாரும் பேசியிருக்காங்க, நிறைய எக்ஸ்போர்ட் வந்து இதை நம்பி தான் போயிட்டு இருக்குது. இப்போ நாற்பத்தி ரெண்டு பில்லியன் விழுந்துன்னா அதில் பாதாள பொருளாதாரம் அதில் பாதாளத்துக்கு போயிடும். அதனால இதுல நல்லபடியா பேசி ஒரு முடிவு எடுத்தா மட்டும்தான், கெட்டவன் தெரிஞ்சாலும் அனுசரித்து தான் போகணும், வேற வழி இல்லையே. என்ன பண்ண முடியும்? பொருளாதாரம் கீழே வந்து வேலை இழப்பு அதிகமாயிரும். வேலை இழப்பு அதிகமாகிடுச்சுன்னா ஏற்கனவே தற்கொலை, கொலை எண்ணங்கள் எல்லாம் மாறுது, திருட்டு அது நிறைய நடக்குது. வறுமை எப்பெல்லாம் அதிகமாக வருதோ அப்பெல்லாம் திருட்டு, கொலை, கொள்ளை எல்லாம் நடக்கும். இது அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. அதனால இந்த நேரம் பார்த்து மத்திய அரசாங்கம் நல்ல ஒரு சுமூத்தான முடிவை எடுத்து ட்ரம்ப் கூட கொஞ்சம் வந்து பரஸ்பரமாக இருந்தாங்கன்னா பொருளாதாரத்திலேருந்து தப்பிக்கலாம். இல்லைன்னா பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போவது நிச்சயம், உறுதி உறுதி, எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.